Hello friends, welcome to Mangaiyar Samayal. இன்றைக்கி நம்ம வந்து சேனைக்கிழங்கு வச்சு ஒரு கறி குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து சேனைக்கிழங்கு வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ஸ்கொயர் டைப்பு அந்த மாதிரி சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சு அதுக்குள்ளே சேனைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். அது கூட வந்து ஒரு பெரிய எலுமிச்சாம்பழ அளவு புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். அதோட ஜூஸையும் ஆட் பண்ணிக்கலாம். கூட வந்து கொஞ்சம் உப்பு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சேனைக்கிழங்கை வந்து கொஞ்சமாக தண்ணி, அது கூட புளி தண்ணி கலந்து கொஞ்சம் உப்பு கலந்து நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு முக்கால் வாசி வேகணும், முக்கால் பதத்துக்கு வேகணும். அந்தளவுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த மக்கிற தன்மை இருக்காது. சேனைக்கிழங்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நாக்கில் பிக்கிறதோ ஒரு மாதிரி உறுத்தலாக இருக்கிறதோ இருக்காது. இன்னொரு பாத்திரத்தில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. அது கூட வந்து ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயமும் கூட வந்து ஒரு பெரிய பூண்டு அதை வந்து ஒரு தனித்தனி பல்லாக எடுத்து நான் உரித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி 1/4 கிலோ சின்ன வெங்காயம், ஒரு பெரிய பூண்டு, இது ரெண்டையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து மல்லி, வர மல்லி இருக்கும் இல்லையா, கொரியண்டர் சீட்ஸ், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு சும்மா ஒரு 2 ஸ்பூனில் வந்து ஒரு பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் நான். இந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கூட வந்து கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நான் எல்லாமே வந்துட்டு கையளவு தான். நீங்கள் கரெக்டாக ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னா கொரியண்டர் சீட்ஸ் வந்துட்டு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் வந்து 1 ஸ்பூன், மிளகு வந்து ஹாஃப் the spoon add பண்ணால் போதும். இது உங்களுக்கு ஃப்ளேவர் வேறு ஏதாவது குறைச்சி கூட வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க, தப்பில்லை. பூண்டு நிறையா ஆட் பண்ணுறதுனாலும் உங்களுக்கு குழம்பு டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் பூண்டு நிறையா ஆட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுக்குள்ளே வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம், வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கலாம். அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இது காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா மஞ்சள் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணி இதை நாம் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் கிரைண்ட் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு ஃப்ளேவர் வந்து மல்லியோட ஃப்ளேவர் ரொம்ப வேணாம் அப்படின்னு நினச்சா குறைச்சி போடுறதுனாலும் போடலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் போடுறதுனாலும் போடலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு இதை நம்ம வந்து ரெஸ்ட்டில் விட்டுடணும். இப்போ நம்ம சைட் பை சைடு அந்த கிழங்கு வேகிறதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் வதக்கி ஆற வச்சிடலாம். இது ஆறிடுச்சுன்னா அரைச்சி பேஸ்டாக்கி எடுத்து வச்சுக்கலாம்.
இது நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஆற விட்டுட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம அந்த கிழங்கை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுவும் வெந்துடுச்சு. முக்கால்வாசிக்கு வெந்துடணும். இந்த மாதிரி நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை வந்து தனியாக நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குழம்புக்கு முன்னாடி இதை நல்லா வேக வைக்கிறதுனால உங்களுக்கு டைமும் குறைச்சலாக தான் ஆகும் குழம்பு வைக்கிறதுக்கு. அதை விட முக்கியம் இந்த மாதிரி சேனைக்கிழங்கு, இது அரிக்கிற கிழங்குன்னு சொல்லுவாங்க, பிக்கும் சாப்பிட்டோன்னா நாக்கெலாம் நம நமன்னு ஆகும். அந்த மாதிரி உங்களுக்கு ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இப்படி நம்ம வந்து புளியிலையும் உப்புலேயும் ஃபஸ்ட்டே நல்லா வேக வச்சு எடுத்துடுறோம். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டோம்னா உங்களுக்கு எந்த மாதிரியும் அந்த டிஃபிகல்ட்டிஸ் இருக்காது. இப்போ இன்னொரு காடாக எடுத்து வச்சுட்டு குழம்பு வைக்க ஆரம்பிக்கலாம். கொஞ்சமாக ஃபஸ்ட்டு வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பாத்திரம் கொஞ்சம் சூடாகட்டும், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். ஆயில் ஆட் பண்ணிட்டு அது கூட கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்தோம் இல்லையா சேனக்கிழங்கு, அதை வந்து நீங்கள் நல்லா தண்ணி இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதையும் இதை கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வேக வச்சுக்கிட்டோம் முதவே முக்கால்வாசி, அது இன்னும் கொஞ்சம் இந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகும்போது உங்களுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு அந்த அரிக்கிற தன்மை சுத்தமாகவே இருக்காது. அதனால் இப்போ இந்த ஆயிலில் வந்து நம்ம சேனக்கிழங்கு ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இது கொஞ்சம் நல்லா வந்து வதங்கட்டும். நம்ம வேக வச்சிட்டோம், இருந்தாலும் ஆயிலில் கொஞ்சம் வதங்கட்டும். இந்த சேனக்கறி வந்துட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கும். உங்களுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் மட்டன் குழம்பு செய்கிற உங்களுக்கு நான் செய்கிற மாதிரி இல்லாமல் நீங்கள் வேறு மாதிரி மட்டன் குழம்பு செய்வீங்கனாலும் இந்த சேனக்கிழங்கு இந்த மாதிரி புளி உப்பு தண்ணியில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அதே ப்ரொசீஜரில் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் எப்போது செய்கிற மட்டன் கறி மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துப்போம். கிழங்கு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அதை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்துட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கிழங்கு ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா பேஸ்ட், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் ஆட் பண்ணி மறுபடியும் அது கூட கொஞ்சம் வதங்கட்டும். தேவையான அளவுக்கு தண்ணி வந்து மிக்சி ஜார்லேயே விட்டு அதையும் நல்லா வந்து அலசி இது கூட எடுத்துக்கலாம்.
இது இன்னும் கொஞ்சம் நல்லா இந்த கிரேவியில் வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம மிக்ஸி ஜார் தண்ணியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி வர்ற வரைக்கும் விட்டுருவோம். கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு 4-5 சில் தேங்காய் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இது கூட ஆட் பண்ணிப்போம். உங்களுக்கு தண்ணி இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு குழம்பு எப்படி கெட்டியாக வேணுமா தண்ணியாக வேணுமா அப்படிங்கிறத பார்த்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. சால்ட்டும் பார்த்துக்கோங்க, கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கிழங்குலேயும் நம்ம கொஞ்சம் சால்ட்டு போட்டிருக்கோம். அது வந்து கிழங்குக்கு தான் கரெக்டாக இருக்கும். அதனால் குழம்புக்கு தேவையான சால்ட் இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து வச்சுக்கலாம். லாஸ்ட்டு ஸ்டேஜ் இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கிட்ட தேங்காவை கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இடையில வந்து ஸ்கிப் பண்ணியிருக்கேன், அதனால் உங்களுக்கு உடனே தேங்காய் ஆட் பண்ணுற மாதிரி இருக்குது. நல்லா வந்து கொதி வந்ததுக்கு பின்னாடி தேங்காய் ஆட் பண்ணணும். அதாவது நம்ம அரைச்சி ஊற்றினதோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் தேங்காய் ஆட் பண்ணணும். தேங்காய் ஆட் பண்ணி ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. இந்த மாதிரி கொதி வந்த உடனே கொஞ்சமாக வந்து மட்டன் மசாலா, இது வந்து கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் ஃபைனலாக எல்லாமே முடித்ததுக்கு பின்னாடி நிப்பாட்டுறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி மட்டன் மசாலா லைட்டாக நீங்கள் வந்து தூவி மட்டும் விட்டு ஒரு கலக்கு கலக்கி விடுங்க. அது உங்களுக்கு நல்லா வந்து குழம்போட டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ரொம்ப நம்ம ஆட் பண்ண வேணாம். குழம்புக்கு தேவையான காரம் எல்லாத்துக்கும் இதை ஆட் பண்ண வேணாம். ஃபைனலாக வந்து அந்த வாசத்துக்கும் டேஸ்ட்டுக்குமாக கொஞ்சமாக லைட்டாக தூவி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனை வந்து லைட்டாக தூவி விட்டுக்கோங்க. இந்த மட்டன் மசாலா கடைசியாக ஆட் பண்ணுறதுனால காரம்லாம் அதிகமாகாது. இப்போ நம்மளோட சேனைக்கிழங்கு கறி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ இது நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. அவ்வளோதான், நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான் மேலே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை இலையை வந்து தூவி விடுறேன். இது வந்து குழம்புக்கு ஒரு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக கருவேப்பிலை குழம்புல எதுலையாக இருந்தாலும் நீங்கள் கடைசியில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. நம்மளோட சேனைக்கிழங்கு கறி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Thank you for வாட்சிங்.